Friends, good morning. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஜினியா ஃப்ளவர்ஸ். நிறைய கலரில் இந்த பூக்கள் வந்து பூத்திருக்கு. பாருங்களேன், ரெட் இருக்குது, எல்லோ இருக்குது, வயலட் இருக்குது, ஒயிட் இருக்குது. எல்லா கலர்லேயுமே இந்த ஃப்ளவர்ஸ் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காலையில் என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக இந்த பூக்களுடைய சீன் வந்து அப்லோட் பண்ணுறேன். சூப்பராக இருக்கு இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஜினியா ஃப்ளவர்ஸ் வந்து எல்லா நர்சரிலையுமே கிடைக்கும். ஒரு டைம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், அடுத்த டைம் அதனுடைய விதையை எடுத்து நீங்களே போட்டிங்கன்னா நிறைய செடிகள் உற்பத்தி பண்ணலாம். Have a nice day. Kindly subscribe to my channel. Give your comments. Like the page. Bye bye. Have a nice day. Bye.